கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கேட்டு அறிந்து செயல்படுத்துகின்ற ஒரு அரசு தான் நம்முடைய அரசு. அதே போன்று இப்பொழுது கேட்டு இருக்கின்ற ஒரு கோரிக்கை, எப்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு முழு கல்வி உதவித்தொகையை வழங்கி அவர்களுக்கு கல்வி கொடுத்து கொண்டிருக்கின்றார்களோ அதே போன்று எங்களுடைய சமுதாய பிள்ளைகளுக்கும் அந்த கல்வி கிடைக்கிற நிலையில் நீங்கள் உங்கள் திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றீர்கள். அந்த கோரிக்கையை இந்த அரசு நிறைவேற்றி கொடுக்கும். அதற்கான திட்டங்களை செயல்படுத்த அரசு தொடங்கி இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். ஏன்னு சொன்னால் கல்வி என்பது அவசியமான ஒன்று. எல்லோருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும். குறிப்பாக தாழ்த்தப்பட்ட நமக்கு பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்க வேண்டும். நம்முடைய மீனவ சமுதாய மக்களுக்கான அந்த பிள்ளைகள் கல்வி முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதை அரசு மிகுந்த அக்கறை கொண்டு இருக்கின்றது. அதேபோல் நமக்கு இருக்கின்ற ஒரே ஒரு பெரிய பிரச்சனையை நம்முடைய கடலோர பகுதியில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். கடல் அரிப்பு என்பது மிக மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. கடலுடைய அரிப்பால் நம்முடைய இடங்கள் அழிந்து கொண்டே வருவதை நாம் பார்க்கணும். அவருடைய பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு வருவதை நாம் பார்க்கணும். காலாப்பட்டில் தொடங்கி, காலசிட்டி காலாப்பட்டில் தொடங்கி இந்த மூர்த்தி வரையும் சரி, அந்த கடலோர பகுதிகளெல்லாம் கடல் அரிப்பால் அந்த பிரச்சனை என்பது இருந்து கொண்டு.